அடுத்த வருடத்துல நீங்க நிர்வாகிகள் கிட்ட அந்த ஒரு பேரை கொடுத்து கண்டிப்பாக இங்க இருக்கிற அங்க இருக்கிற கல்வியை நம்ம இங்க பெறுவோம். இன்னும் அண்ணாச்சி சொல்ற மாதிரி 6 மணிக்கெல்லாம் கிளம்ப வேண்டாம். சரியாக 7 மணிக்கு இங்க கிளம்புனா போதும். கரெக்டா 7:45 நம்ம கல்லூரிக்கு, நம்ம ஸ்கூலுக்கு வந்துடலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கல்லூரி தொடங்கி இருக்கிறோம். நீங்க நம்ம பக்கத்திலேயே தான் அண்ணன் வண்டலூர் சூக்கு பின்னாடி அற்புதமான ஒரு கல்லூரி. நீங்க மற்ற கல்லூரிகளாம் பார்த்துட்டு நம்ம கல்லூரியை வந்து பாருங்கள். இந்த பம்மல் நாடார் பேரவை சேர்ந்தவர் தலைவர் தான் அந்த கல்லூரிக்கு டைரக்டரா இருக்காங்க. எல்லா நிர்வாகிகளும் அந்த இடத்துல சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். அந்த கல்லூரியோட வசதியை பாருங்க, லேப்ல பாருங்க, அங்க இருக்கிற கம்ப்யூட்டர்களை பாருங்க. நீங்க கண்டிப்பாக உங்க பிள்ளைகளை சேர்ப்பீங்க. அங்கேயும் நீங்கள் பம்மல் பகுதி இங்க இருக்கிற நம்ம சமுதாயத்து பிள்ளைகள் நீங்கள் வந்து சேருங்கள். உங்களுக்கு பாதி கல்வி கட்டணம் தான் நாங்க வாங்குவோம். அந்த வகையில சிறப்பான ஒரு கல்வியை கொடுப்போம். அதனால நீங்க அதெல்லாம் பயன்பெறுங்க என்று நம்முடைய தலைமை சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாங்க. அண்ணனை வந்து பொதுக்கூட்டத்துல மட்டுமே பார்த்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோட்டையில பார்க்க வைத்து ஒரு பலமான ஏற்பாடை எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா நாங்க ஆதரவு கொடுப்போம். நீங்க பேச்சோட மேடையோட பேசிட்டு போக மாட்டோம். கண்டிப்பா நீங்க சிறப்பான ஒண்ண பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல தைரியமா நிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நம்ம நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து தொகுதியிலும் நமது சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாரு நல்லவங்க, யாரு படித்தவர்கள், யார் இந்த சமுதாயத்துக்கு வேலை செய்வாங்கன்னு பார்த்து அவர்களுக்கு மட்டும் உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளியுங்க. அப்படி அளிக்கும் போதுதான் நம்ம வெற்றி பெறுவோம். நீங்க ஒரு சின்ன விஷயம், நம்ம தப்பா சொல்லக்கூடாது. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க லண்டன்ல இருக்கிறாங்க, துபாயில இருக்கிறாங்க, சிட்டிசன்ஷிப் நம்ம நாட்டோட சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கிறாங்க. ஆனா தேர்தல் வந்ததுன்னா அவங்க அனைவருமே தேர்தல் அவங்களோட செலவை செஞ்சு நம்ம வந்து அவங்களோட வாக்குச்சாவடியில அவங்களோட ஓட்டை போடுறாங்க, அவங்களுக்கு வெற்றி கிடைக்குது, அவங்களுக்கு நியாயம் கிடைக்குது. ஆனா நம்ம இங்க இருந்து ஒரு 700 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற நம்மளுடைய கிராமத்துல போய் நம்மளோட ஓட்டை பதிவு பண்ண மாட்டேங்கிறோம், சரியான ஆட்களை அடையாளம் காட்ட மாட்டேங்கிறோம். அதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம். நீங்க எல்லாம் ஒருங்கிணைங்க, எந்த தவறும் இல்லை, சிறப்பானவர்களை தேர்ந்தெடுங்க, நம்மளே நாமே நம்ம ஆளலாம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.